Hello friends, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆண்களுக்கான விந்தணுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தங்க வந்து நம்ம கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம், அதாவது நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஆண்களுக்கான விந்தணுவும் குவாலிட்டியாக இருக்கணும். சேம் டைம்ஸ் வந்து ஓவமும் வந்து குவாலிட்டியாக இருக்கணும். அதாவது பெண்களுக்கு வந்து கருமுட்டை வந்து குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அந்த கருமுட்டை வந்து நமக்கு தெரியும். நார்மலாக இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கருமுட்டை உருவாகிறது வந்து ஒரு 15 டேஸ், அதாவது உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இன்னையிலேருந்து அடுத்த மாதத்துக்கான கருமுட்டை வந்து வளர தொடங்கிடும். ஸோ அது வந்து ஒரு ரெகுலர் பீரியட் அப்படிங்கும்போது ஒரு 15வது நாள் வந்து முதிர்ச்சி அடையும். அதாவது அந்த கருமுட்டை வந்து வெடிக்கும். ஸோ வெடித்து அந்த டைமில் நீங்கள் வந்து இன்டர் கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா அந்த கருமுட்டையும் ஆண்களோட விந்தணுவை வந்து மீட் பண்ணி அங்கே ஒரு பேபி வந்து ஃபார்ம் ஆகும். இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சு அடுத்த 15வது நாள், அதாவது 30வது நாள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸாக வெளியே வந்துடும். ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருமுட்டைக்கோட சைக்கிள். இது ஆண்களுக்கு வந்து விந்தணு. ஸோ அந்த விந்தணு வந்து எவ்வளோ நாட்கள் ஆகும், அது வந்து ஒரு முதிர்ச்சி அடைகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆண்களுக்கான விந்தணு வந்து ஒரு முதிர்ச்சி அடைகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் டைம் ஆகும். ஸோ பெண்களுக்கு ஒரு மாதத்தில் முடிஞ்சிற விஷயம், ஆண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு விந்தணு ஒரு நல்ல குவாலிட்டியாக வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு 3 மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு மாதம் வந்து லைஃப் ஸ்டைல் ஃபாலோ, அதாவது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணீங்க, ஹெல்த்தி ஃபுட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக வந்துடும். பட் ஆண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 3 மாதம் நீங்கள் வந்து எது ஃபாலோ பண்ணாலும் 3 மாதம் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணாதான் அந்த விந்தணு வந்து ஃபுல்லாக முதிர்ச்சி அடையும் போது ஒரு ஹெல்த்தியான விந்தணுவாக வந்து இருக்கும். பட் ஆண்களுக்கு வந்துட்டு ஒரு நாளுக்கு ஒரு விந்தணு மட்டும் வந்து ப்ரொடியூஸ் ஆகாது, மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் உருவாகும் ஒரே நாளில். ஸோ அந்த விந்தணுக்கள் உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வளர்ந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு தான் 3 மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஸோ 3வது மாதம் எண்டில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகும்ல. ஸோ அந்த நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா 3வது மாதம் கடைசியில் உங்களுக்கு அந்த மில்லியன் கணக்கில் வரக்கூடிய விந்தணுக்கள் எல்லாமே நீங்கள் எவ்வளோ ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறீங்க, என்ன ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நல்ல ஒரு குவாலிட்டிஸான மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் வந்து உருவாகும். பெண்களுக்கு வந்துட்டு அப்படி கிடையாது. ஒரு மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கருமுட்டை தான் வந்து வெளியே வரும். சில ரேராக வந்து ஒரு மாதம் 2 கருமுட்டை வந்து வரலாம், அது வந்து ரொம்ப ரேர் தான். ஸோ மேக்ஸிமம் வந்து பெண்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கருமுட்டை தான் வந்து வெளிவரும். பட் ஆண்களுக்கு அப்படி இல்லை, ஒரு நாளையிலேயே மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் உருவாகும். பட் அது வந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு 3 மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ஸோ பெண்கள் வந்து ஒரு மாதம் நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அதோட விளைவுகள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதமே வந்து தெரிஞ்சிடும். ஸோ ஹெல்த்தியான கருமுட்டை வந்து உருவாகிடும். பட் ஆண்களுக்கு எது நீங்கள் ஃபாலோ பண்ணாலும், என்ன மெடிசின் ஆர் என்ன நாட்டு மருந்துகள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து 3 மாதம் கண்டிப்பாக வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தான் அதோட ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு விந்தணுக்களில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது அதோட வேகம் வந்து எப்படி இருக்குது, அதோட மொட்டிலிட்டி வந்து எப்படி இருக்குது, இல்லை அதோட குவாலிட்டிஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ என்ன ப்ராப்ளம் வந்து உங்கள் விந்தணுக்களில் இருந்தாலும் சரி, விந்தணு வந்து சீக்கிரமாக நீர்த்து போயிடுது, ஸோ இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்கு வந்து என்ன மெடிசின்ஸ் ஃபாலோ பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு 3 மாதம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.